அனைவருக்கும் வணக்கங்க. இது பார்த்திங்கன்னா இங்கே மாடியில் இருக்கக்கூடிய சில வகை மூலிகைகளை பற்றி நான் சொல்கிறேன். இது எல்லாமே நம்ம வெறும் வயிற்றில் சாப்பிட்ணும். அதனுடைய பலன் என்னன்றதையும் நான் சொல்கிறேன். இப்போ நான் மூணு மூலிகை சொல்ல போகிறேன். கீழே செகண்ட் ஃப்ளோரில் இருக்கிறத பற்றி சொல்கிறேன். இது பார்த்திங்கன்னா இது பேர் வந்து ரணக்கல்லிங்க. இது ஒன்றே ஒன்று வந்து உடச்சி வச்சிட்டிங்கன்னா கூட நல்லா பரவிடுங்க. அந்த அளவுக்கு வந்து இது வந்துகிட்டே இருக்கும். இதுக்கெல்லாம் பெருசாக பராமரிப்பு கிடையாதுங்க. ரணக்கல்லி அப்படின்னும்போது உள்ளுறுப்புகளில் இருக்க காயங்களை வந்து ஆற்றக்கூடியதுங்க. அது மட்டும் இல்லாமல் காலையில் இப்போது நம்மளுக்கு கிட்னியில் ஸ்டோனு அந்த மாதிரி இருக்கிறவங்க, வயிற்று வலி ரொம்ப அதிகமாக இருக்கிறவங்க, இது மாதிரி ஒரே ஒரு இலைங்க காலையில் வெறும் வயிற்றில் சாப்பிட்டிங்கன்னா அந்த கல் தானாக கரைஞ்சி வெளியேறிடுங்க. இதனுடைய மருத்துவ பயன்கள் மிகவும் பெருசுங்க. நிறைய வந்து புண்ணு, குடல் புண்ணு இது மாதிரிலாம் ஆற்றுறது இது பெரும்பங்கு வகிக்கிறதுங்க. இது ஒன்றே ஒன்று இப்படி கிளைய கிள்ளி வச்சாலே தானாக வந்துடுங்க. இங்கே பாருங்கள், இங்கெல்லாம் நிறைய வந்திருக்கு பாருங்கள். இதெல்லாம் வந்து தானாகவே நிறைய வந்துடுங்க. அதனால நீங்கள் ஒரு சின்ன கிளை வச்சுக்கோங்க போதும். நிறைய மருத்துவ பயன்கள் உள்ளதுங்க இது. இது இன்சுலின்ங்க. இப்போது சர்க்கரை நோய் இருந்ததுன்னா அவங்களுக்கு வந்து நம்ம நிறைய மாத்திரை சாப்பிட்றோம். அதுக்கு பதிலாக வந்து இதில் வந்து ஒரே ஒரு இலைங்க, லைட்டாக புளிப்பும் துவர்ப்பும் கலந்த மாதிரி சுவை இருக்குங்க. ஒரே ஒரு இலை தாங்க. வெறும் வயிற்றில் இந்த மாதிரி ஒரு இலையை எடுத்து வாஷ் பண்ணிவிட்டு நீங்கள் நல்லா மென்று சாப்பிட்டுட்டிங்கன்னா சர்க்கரையினோட அளவு வந்து ரொம்ப கம்மியாகுங்க. அனுபவத்துலேயே நானும் உணர்ந்திருக்கேங்க. இது ரொம்ப நல்லதுங்க உடம்புக்கு. நீங்கள் எதையும் வந்து மருந்துக்காக நம்மளுக்கு வந்து பயன்படுத்திக்கலாங்க, உடம்புக்கு நல்லதுங்க. இது மூணாவது நம்ம பார்க்க போகிறதுங்க கள்ளி முளையான்னு சொல்லுவாங்க. இதுவும் ஒரு சின்ன துண்டு வந்து நம்ம தினசரி வந்து காலையில் வந்து ஒரு சின்ன பிட்டு தாங்க, அதை நம்ம வெறும் வயிற்றில் சாப்பிடும்போது இதுவும் வந்து ஜீரணத்துக்கும் உதவும். வயிற்றில் உள்ள பிரச்சனையெல்லாம் வந்து தீர்றதுக்கு இது ரொம்ப உதவியாக இருக்குங்க. இந்த மாதிரி இந்த மூணு தாவரங்கள் நம்ம மாடியில் இருக்கிறதையே வந்து மூலிகைகளாக நம்ம பயன்படுத்தலாங்க. மூணுத்துக்கும் தண்ணி ரொம்ப ஊற்றணும்னு இல்லைங்க, கொஞ்சம் தண்ணி கொடுத்தாலே போதுங்க. உடல் நல பிரச்சனைகளை காக்கிறதுக்கு இது வெறும் வயிற்றில் சாப்பிடக்கூடிய மூணு மூணு முத்தான மூலிகைகள். நன்றிங்க.